அவர் நாள்தோறும் தேவாலயத்திலே உபதேசம் பண்ணி கொண்டிருந்தார்.
தேவாலயத்தில் உபதேசம் பண்ணி கொண்டிருந்தார்.
48வது வசனம்.
ஜனங்கள் எல்லாரும் அவருக்கு செவி கொடுத்து அவரை அண்டிக் கொண்டிருந்தபடியால்
ஜனங்கள் எல்லாரும் செவி கொடுத்து அவரை அண்டிக் கொண்டிருந்தார்கள். வாஞ்சி உள்ளவர்கள் நெருங்குவார்கள், வாஞ்சி உள்ளவர்கள் அவர் பாதத்தில் அமருவார்கள், வாஞ்சி உள்ளவர்கள் அண்டிக் கொண்டிருப்பார்கள். அண்டிக் கொண்டிருப்பது என்றால் என்ன? அதே வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவருக்கு செவி கொடுக்கிறது.
செவி கொடுத்து.
ஹல்லேலூயா. நமக்குள்ள வாஞ்சை இருக்கிறதா? உண்மையாகவே நமக்குள்ள வாஞ்சை இருக்கிறதா? வேதம் என்ன சொல்லுகிறது? ஒன்றாவது சங்கீதம் எல்லாருக்குமே நன்றாய் தெரியும். ஆனால் ஒன்றாவது சங்கீதம் என்னுடைய வாழ்க்கையாயிருந்தால் எவ்வளவு நன்றாயிருக்கும். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமல், பாவிகளுடைய வழியில் நில்லாமல், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமல், அடுத்த வார்த்தை, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன். அடுத்த வார்த்தை, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் இதான் வளர்ச்சி, இதான் வளர்ச்சி. நடப்பட்டு மரம், இதுல இலையும் இருக்கு, கனியும் இருக்கு. இதான் வளர்ச்சி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இலையும் இருக்கு, கனியும் இருக்கு. இலையும் இருக்கு, கனியும் இருக்கு. இது அலங்காரத்துக்கு மாத்திரமல்ல, இந்த மரம் அவசியத்துக்குமானது. ஹல்லேலூயா. சில இலைகள் உள்ள மரங்கள் செடிகள் மட்டும் உண்டு, அது அலங்காரத்துக்கு மட்டுமே யூஸ் பண்ணுவாங்க. ஆனா இது அலங்காரம், இது அழகாவும் இருக்கு, இது அவசியமாகவும் இருக்கு. இதை அவாய்ட் பண்ண முடியல. நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு அவன் யார்? அந்த அவன் வேதத்தில் பிரியமாயிருந்து, பிரியமாயிருந்து இரவும் பகலும், டே அண்ட் நைட் நமக்கு படிச்சுட்டு இருக்க முடியாது. ஆனா டே அண்ட் நைட் நம்மளால மெடிடேட் பண்ண முடியும். நீங்க பயணிக்கும் போது காலை படித்த வசனத்தை அப்படியே மைண்ட்ல கொண்டு வாங்க, கேட்ட செய்தியை நினைவுல கொண்டு வாங்க. நம்ம அறியாம நம்ம எங்க நாட்டப்படுவோம் தெரியுமா? நீர்க்கால்களின் ஓரமாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாஞ்சை உள்ள ஆத்துமாவை திருப்தியாக்குகிறார். மார்த்தாள்களின் சத்தம் காதுகள் விழுகிறதா?
ஏன்? ஒன்னே ஒண்ணுதான், வாஞ்சை இல்லை, வாஞ்சை இல்லை. நான் எப்ப ஜெபம் பண்ண இருந்தாலும் இதே பிரச்சனை தான். நான் எப்போ பைபிள் படிக்க வந்தாலும் எத்தனை காரணங்களை சொல்லுகிறேன். ஆதாமே நீ எங்க இருக்கிற? இந்த கேள்விக்கு என்ன பதில்? நான் இங்கே இருக்கிறேன், இவ்வளவுதான் பதில். நீங்க எனக்கு ஒண்ணு பார்த்து கெட்டி வச்சீங்களே, மனிதன் தனிமையா இருப்பது நான் சொன்னா உங்கள்கிட்ட நீங்களே சொல்லி நீங்களே ஆதாமே நீ எங்க இருக்க? இதான் கேள்வி, இதான் கேள்வி. அது அவ எனக்கு புசிக்க கொடுத்தா. ஆமே. இவ்வளோ பேசுனா மரியா மார்த்தா மரியாதை பார்த்தீங்களா? இந்த வாஞ்ச இது நஷ்டாச்சுன்னா கேளுங்க, தருவாரா? தருவார். ஏன் வேதம் சொல்லுகிறது, அவர் விருப்பத்தையும் செய்கையும் நம்மில் என்ன செய்கிறாரா? உண்டு பண்ணுகிறார். நம்ம வளர வளர நம்ம டேஸ்ட் எல்லாம் மாறும், தெரியும்ல? சின்ன வயசுல விரும்பி சாப்பிட்ட நிறைய காரியங்கள் இப்ப நமக்கு சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது. இப்ப நம்ம விரும்பி சாப்பிட்ற அநேக காரியங்கள் சின்ன வயசுல நமக்கு சாப்பிட பிடிக்கல. வளர வளர டேஸ்ட் மாறும். நமக்குள்ள டேஸ்ட்டுக்குன்னு ஒரு சம்பவம் இருக்கு, அதை அவர் டச் பண்ணுவார். நம்முடைய பார்வை மாறும், நம்முடைய எண்ணங்கள் மாறும், நம்முடைய விருப்பங்கள் மாறும். புலியோடு கூட ஆட்டுக்குட்டி என்ன செய்யுமா? தேவராஜ்யத்துல படுத்துக்கொள்ளுமா. ரெண்டும் சேர்ந்து என்ன மேயுமா? புல்லு மேயணும்னா புலிக்கு என்ன மாறி இருக்கணும்? சுபாவம் மாறணும், டேஸ்ட் மாறணும். சுபாவம் மாறிச்சுன்னு சொல்லி, நான் சுபாவம் மாறிச்சுன்னு சொல்லி டேஸ்ட் இல்லாம ஒண்ணு வீட்டுல கொடுத்து பாருங்க, சுபாவம் திரும்ப வரும். இதுக்கு நான் அந்த மட்டன் கறியே சாப்பிட்டு இருப்பேன் சொல்லி டேஸ்ட் இல்லாம இருந்தா அப்படியே அது பக்கத்துல புல்லு மெஞ்சிட்டு இருக்க ஆடை பார்க்கும். சகோதரா வயல்வெளிக்கு போவோம் வா, போயிட்டு வருவோம், காய் நாவேல கூட்டிட்டு போனது மாதிரி. டேஸ்ட் மாறணும். டேஸ்ட் மாறினாதான் டேஸ்ட் மாறணும்னு அவர் கை வைக்கணும். அவர் கை வச்சா எப்படி தெரியுமா டேஸ்ட்? முந்தின ரசத்தை காட்டிலும், முந்தின ரசத்தை காட்டிலும். எத்தனை பேர் இந்த காலை வேளையில என் டேஸ்ட மாத்துங்க ஆண்டவரே, என் டேஸ்ட மாத்துங்கப்பா, என் டேஸ்ட்ல ஒரு உங்க தொடுதல் உண்டாகட்டும் ஆண்டவரே, என் டேஸ்ட்ல ஒரு தொடுதல் உண்டாகட்டும். நீங்க விரும்பிடும் பாத்திரமாக என்னை மாற்றிடும் என் இயேசுவே, உமக்காய் பயன்படும். ஆமென். உருவாக்கிடும் உங்க பார்வை, உங்க பார்வை என்னில்
பட்டால் போதும்.
என் வாழ்க்கைதான். ஆமென். உங்க கரம் என்னை, என் வாழ்க்கைதான் மேன்மையாகுமே. உங்க பார்வை என்னில், உங்க பார்வை என்னில், குளோரி, என் வாழ்க்கைதான். ஜீசஸ், உங்க கரம் என்னை, என் வாழ்க்கைதான். ஓ, என் வாழ்க்கைதான், என் வாழ்க்கைதான். வாஞ்சை உள்ளவர்கள் அவரிடத்தில் நெருங்குவார்கள். வாஞ்சை உள்ளவர்கள் அவர் சமூகத்தில் அமர்ந்திருப்பார்கள். வார்த்தைக்காக நேரத்தை செலவழிப்பார்கள். புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல வாஞ்சை உள்ளவர்கள் அவருக்கு செவி கொடுத்து அவரை அண்டிக் கொள்வார்கள். ஆமென். வாஞ்சை இல்லாதவர்களின் அடையாளங்கள் என்ன? ஏசாயா 30வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்திலே கர்த்தர் தீர்க்கதரிசியை கொண்டு இப்படி எழுதி வைக்கிறார். இவர்கள் கலகம் உள்ள ஜனங்களும் பொய் பேசுகிற பிள்ளைகளும் கர்த்தருடைய வேதத்தை கேட்க மனமில்லாத,
பொய் பேசுகிற பிள்ளைகளும் கர்த்தருடைய வேதத்தை கேட்க மனதில்லாத புத்திரருமாய் இருக்கிறார்கள்.
கேட்க பிடிக்காது அவங்களுக்கு. ஆனா என்ன கேட்க பிடிக்கும் தெரியுமா? 10வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது.
இவர்கள் தரிசனக்காரரை நோக்கி தரிசனம் காண வேண்டாம் என்றும், ஞானதிருஷ்டிக்காரரை நோக்கி யதார்த்தமா எங்களுக்கு தரிசனம் சொல்லாமல் எங்களுக்கு இதமான சொற்களை உரைத்து
எங்களுக்கு இதமான சொற்களை உரைத்து
மாயமானவைகளை திருஷ்டியுங்கள் என்றும்.
யதார்த்தத்தை இவங்க விரும்ப மாட்டாங்க. பைபிள் யதார்த்தம், பைபிள் யதார்த்தமானது. காரணம், இது எழுதினவர் சத்திய ஆவியானவர். இதில் எழுதியிருக்கிற எழுத்துக்கள் சத்தியம் உள்ளவைகள். எனவேதான் காலங்கள் மாறியும் இதை அழிக்க முடியவில்லை. அழிக்க நினைத்தவர்கள் அழிந்து போனார்களே தவிர இது அழியவில்லை, அழியாது. இந்த வானமும் பூமியும் ஒளிந்தாலும் இந்த வார்த்தை மாறாது. அதனால வேண்டாம் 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 வேண்டாம், யதார்த்தத்தை எங்களுக்கு சொல்லாதீங்க, இதமானதை சொல்லுங்க. என்ன இதமான சொல்லணும்? நீ என்ன செய்தாலும் உனக்கு வாய்க்கும். அதுக்கு மேல கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா, அது வேற யாருக்க சொல்லுங்க. எனக்கு அந்த ஒரே ஒரு நீ செய்வதெல்லாம் வாய்க்கும், இந்த இதமானது எனக்கு கேட்டா போதும், யதார்த்தம் எனக்கு வேண்டாம். இவர்கள் வேதத்தை கேட்க மனதில்லாதவர்கள்.
என் இருதயம் குத்துண்டவனாக நான் மாறும்படியான உபதேசத்தை நான் கேட்க விரும்புகிறேன் என்றால் நான் வளருகிறேன் என்ற அர்த்தம். எதை இதமானதை கேட்க விரும்புகிறோமா, யதார்த்தத்தை கேட்க விரும்புகிறோமா? எசேக்கியேல் 20வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்திலே தம் ஜனங்களை குறித்து தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் இப்படி சொல்லுகிறார்.
அவர்களோ என் சொல்லை கேட்க மனதில்லாமல்,
என் சொல்லை கேட்க மனதில்லாமல் எனக்கு விரோதமாய்
எனக்கு விரோதமாய் ரண்டகம் பண்ணினார்கள். அவரவர் தங்கள் கண்களால்
என் சொல்லை கேட்க மனதில்லாமல் எனக்கு விரோதமாய், வாசிங்க, அவரவர்கள் தங்கள் கண்களால் நோக்கின தள்ளி போடாமல் எகிப்தின் நரகலான விக்கிரகங்களை.
இரண்டகம் பண்ணினார்கள். அருவருப்புகளை தள்ளி போடாமலும் விடாமலும் இருந்தார்கள்.
ஏன் வார்த்தையை கேட்க மனசு இல்ல, வார்த்தை மேல வாஞ்சை இல்லை என்றால் வேறொன்றின் மேல அதிக பற்று, அதிக விருப்பம் இருக்கிறது. இரண்டு எஜமான்களுக்கு சேவை செய்ய ஒரு நாளும் கூடாது. ஒன்றை நேசித்து இன்னொருவனை பகைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. நமக்கு பைபிள் மேல விருப்பம் இல்லைன்னா வேற ஒண்ணு மேல நமக்கு அதிகமான பற்று இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த பற்று சிம்பிளா சொன்ன போனை பிடிச்சு வச்சிருப்போம் தெரியுமா? ஒரே கேள்வி, போனை பார்க்கறதுல இருக்கிற அந்த இன்ட்ரெஸ்ட் பைபிள் பார்க்கும்போது இருக்குதா? யார் என்ன சொன்னாலும் மரியாள் இயேசுவின் பாதத்திலிருந்து இயேசுவை பார்த்துட்டு இருந்தா. நம்ம யார் என்ன சொன்னாலும் வேற ஒண்ணு மேல நமக்கு ரொம்ப விருப்பம் இருக்கு. அதனாலதான் வசனத்தின் மேல வாஞ்சை வரவில்லை. அப்போ எனக்கு வசனத்தின் மேல வாஞ்சை வர நான் என்ன செய்யணும்? நான் இப்போ எதை விரும்பிட்டு இருக்கணும் அதை வெறுக்கணும். தாவீது சொல்லுகிறார், உம்மை பகைக்கிறவர்களை நான் பகையாமலும் உமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை அருவருக்காமலும் இருப்பேனோ? முழு பகையாய் அவர்களை பகைக்கிறேன். என்ன வேடுங்க அது? சும்மாலாம் தாவீது இருதயத்தை கேட்டவன் கூப்பிடல. நமக்கு யுத்த மாம்சத்தோட ரத்தத்தோட கிடையாது. அது நான் நமக்குள்ளே கொண்டு, ஆண்டவரே எனக்குள்ளே எழும்புகிற ஒரு செயல் அது உங்களை பகைக்கிறதுக்கு ஏதுவானதாய், நீர் பார்த்து அருவருக்கிறதுக்கு ஏதுவானதா இருக்கும்னா அதை நான் முழு பகையாய் பகைக்கிறேன். முழு பகையா பகைக்கிறேன்னா என்ன தெரியுமா? திருவிருந்து அன்னைக்கு மட்டும் பாவம் செய்யாமல் இருப்பதல்ல.
முழு பகையை பயக்கிறதுனா என்னது? திருவிருந்து அன்னைக்கு மட்டும் போனுங்க, போன்ல நான் எடுத்துட்டு வர மாட்டேன். போன் எங்க இருக்கு? போன் எங்க இருக்கும்? பெட்ல அதை தூங்க வச்சுட்டு வந்திருப்போம். திரும்பி வீட்டுல போய் எலும்பு மக்களே, அவ்வளவுதான், முடிஞ்சு. சில நேரத்தில் எதுக்கு வச்சிருக்கிறோன்னே நமக்கு தெரியாது. ஃபோன் யூஸ் பண்றது தப்பு கிடையாது, நானும் வச்சிருக்கிறேன். கடந்த நாளில் ஒரு தம்பி, சர்ச்சு வர தம்பி எனக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்தான். அது இன்னும் நான் மாற்றலை, அப்படியே இருக்கு. அவனும் கொஞ்ச நாளாக வந்து வந்து பார்த்துட்டு இருக்கிறான், இவர் மாற்றுவாரா மாற்றுவாரா. அது தேவை, அவசியம். ஆனால் அதே நேரத்தில் அது என்னை இதோடு நெருங்க விடாம பண்ணோம்னா, ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வேதத்தை நீங்க திறக்கும் போதே ஆண்டவர் பார்க்கணும், என் பிள்ளை என்ன பார்க்கறதுக்குன்னு ஓபன் பண்றான். வேதத்தை திறக்கும் போதே என் பிள்ளை என் சத்தம் கேட்கணும்னு. ஹல்லேலூயா. இன்னைக்கு வாஞ்சை இருக்குதா? தாகம் இருக்குதா? நேரம் அதிகம் போகிறதுனால 1-2 வசனங்களை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் சித்தமானால் அடுத்த வாரம் இந்த செய்தி தொடரும். அப்போஸ்தலர் 17வது அதிகாரம் 32வது வசனம். அத்தேனே பட்டணத்திலே பவுல் பேசுகிற செய்தியை கேட்டு சிலர் இகழ்ந்தார்கள். சிலர் என்ன சொன்னார்களா? நீ சொல்லுகிறதை இன்னொரு வேளை கேட்போம் என்றார்கள்.
இன்னொரு வேளை கேட்போம் என்றார்.
நீ சொல்லுகிறதை இன்னொரு வேளை. வேதத்தின் மேல வாஞ்சை இல்லாதவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? நாளைக்கு காலையில படிச்சுக்கலாம் பைபிள், நாளைக்கு ஈவினிங் படிச்சுக்கலாம் பைபிள், இன்னொரு வேளை. ஒரு நாள் பிறப்பதையே நீ அறியாயே. நம்முடைய சபையில் ஒரு தாயார் வருகிறார்கள். அந்த தாயாருக்கு கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமா மங்கி மங்கி இப்ப கொஞ்சம் தான் தெரியுது. அதையும் ரொம்ப ஒன்றும் பார்க்க முடியாது. அவங்க வந்து ஜெபம் பண்ண வரும்போது அவங்க சொல்ற வார்த்தையில என்ன தெரியுமா? எனக்கு பைபிள் படிக்கணும். எதுக்கு பார்வை வேணுமா? ஆமென், ஹல்லேலூயா. அவங்கள நினைக்கும் போதெல்லாம் என் உள்ளம் உடையும். எனக்கு பைபிள் படிக்கணும். எதுக்கு பார்வை வேணும்? கண்கள் எதுக்கு வேணும்? உங்களை பார்க்க. காதுகள் எதுக்கு வேணும்? உங்களை கேட்க. வாய் எதற்கு வேணும்? உங்களை பேச. இருதயம் எதற்கு வேணும்? உங்களை சுமக்க.